என்னது இது, நாலு மணிக்கே வர்றேன்னு சொன்னாங்க, மணி அஞ்சாச்சு, இன்னும் காணோம். வர்றாங்களா இல்லையான்னு தெரியலையே.
பண்டி அண்ணா, பெரியமா ஏதோ சொந்தக்காரங்களுக்கு வெயிட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். யாரு பெரியமா வர்றாங்க?
இதோ வந்துட்டாங்களே. வாங்க பிரியா டீச்சர், உங்களுக்கு தான் நாலு மணிலிருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சாரி சிஸ்டர், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னொரு இடத்துல டியூஷன் எடுக்க போனதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாளையிலிருந்து கரெக்டாக வந்துடுவேன்.
அட பரவாயில்ல விடுங்க, இந்த ஏரியாலேயே வச்சு நீங்கள் தான் ரொம்ப பிஸியான டியூஷன் டீச்சர்னு சொன்னாங்க. இவங்க தான் என்னோட பசங்க.
ஓ ஹாய் குட்டீஸ், உங்கள் பேரு தான் பண்டி சிண்டுவா? உங்களுக்கு தான் நான் டியூஷன் எடுக்க போகிறேன்.
பெரியமா, என்ன பெரியமா ஸ்கூலே லீவ் விட்டாங்க, இப்ப டியூஷன் அது இதுன்னு சொல்லி டார்ச்சர் பண்றீங்க. பெரியமா இதெல்லாம் ரொம்ப தப்பு பெரியமா.
எதுடா தப்பு? நீங்கள் ரெண்டு பேரும் என்ன டார்ச்சர் பண்ணுறதை விடவா நான் டார்ச்சர் பண்ணுறேன்? ஐயோ மிஸ், உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, இந்த ரெண்டு பசங்களும் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு நைட்டு பதினோரு மணி வரைக்கும் விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. அதுலேயும் இந்த சிண்டு இருக்கான் பாருங்க, டெய்லி யாராவது வீட்டில் போய் எதையாவது உடச்சிட்டு வந்து அவங்களோட நான் சண்டை போடுறதே வேலையாக வச்சுருக்கான். தயவு செஞ்சு ஒரு மூணு மணி நேரம் இவனை பிடிச்சி வச்சுக்கோங்க, அந்த நேரத்துலையாவது நான் நிம்மதியாக இருப்பேன்.
நீங்கள் கவலைப்படாதீங்க, த்ரீ ஹார்ஸ் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். அது மட்டும் இல்லை, ஸ்டடீஸ்லேயும் ரொம்ப வீக்காக இருக்கிறதா சொன்னீங்க இல்லையா? இந்த ஒன் மந்த்துக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் சூப்பராக படிக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணிடுறேன்.
பண்டி அண்ணா, இப்ப பெரியமா கிட்ட பேசி டியூஷன் மிஸ் அனுப்ப போறீங்களா இல்லையாண்ணா? ப்ளீஸ் நான் ஏதாவது பண்ணுங்கண்ணா.
டே சிண்டு, என்னடா அவன் காதில் ஏதோ குசு குசுன்னு சொல்லிட்டு இருக்க? சீக்கிரமா ரெண்டு பேரும் போய் உங்க பேகு புக்ஸு எல்லாம் எடுத்துட்டு வாங்க போங்க. என் பையன் பண்டியை நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க.
டேய் சிண்டு, ஸ்கூல் பேக் எல்லாம் இங்க இருக்கு, அங்க பீரோ கிட்ட நின்னு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, புக்ஸ் எடுத்துட்டு போலாம் வா. பண்டி அண்ணா, பெரியமா தான் சொல்றாங்கன்னா நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. என்னால எல்லாம் லீவ்ல படிக்க முடியாதுண்ணா, நான் எங்க ஊருக்கே போறேன். எங்க ஊர்ல இருந்தா பாட்டி என்ன ராஜா மாதிரி பாத்துக்குவாங்க தெரியுமா? இங்க என்ன லீவ்ல இவ்வளவு கொடுமை பண்றாங்க. நான் என்னோட ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு மாசம் ஊருக்கு போக போறேன்னா. டேய் சிண்டு, உண்மையாவா சொல்ற? டேய் சிண்டு இருடா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பொறுமையா பிளான் பண்ணலாம். இப்படி அவசரப்பட்டு கிளம்புனா எங்க அம்மா விட மாட்டாங்கடா. அண்ணா அதெல்லாம் கிடையாதுண்ணா, நான் இப்ப கிளம்ப போறேன், நீங்க பொறுமையா பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு உட்கார்ந்து டியூஷன் அட்டன் பண்ணிட்டு இருப்பீங்க. டேய் என்னடா இது, இருக்கிற எல்லா ஷர்ட்டு பேண்ட்டும் எடுத்துட்டு இருக்க அப்படின்னா உண்மையாவே ஒரு மாசத்துக்கு வரமாட்டியா? கண்டிப்பா வரமாட்டேன். ஜூன் அஞ்சாம் தேதி தான் ஸ்கூல்னு சொல்லியிருக்காங்கண்ணா. எனக்கு தெரிஞ்சு நான் ஜூன் பத்தாம் தேதி தான் வருவேன். அது மட்டும் இல்ல, முடிஞ்சா அங்கேயே ஸ்கூல்ல சேர்ந்துக்கலாம்னு இருக்கேன். ஐயோ பெரியமா ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க பாருங்கண்ணா.
இங்க பாரு.
நான் உங்ககிட்ட ஒரு நல்ல ஐடியா சொல்றேன், பேசாம நீங்களும் கிளம்பி எங்கூட வந்துருங்கண்ணா.
டேய் என்னடா இது, போய் உள்ள போய் புக்ஸ் எடுத்துட்டு வருவீங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் சூட்கேஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, என்னடா பண்றீங்க?
பெரியமா நீங்க லீவ்ல டியூஷன் பண்டி அண்ணாக்கு மட்டும் வைங்க, நான் ஊருக்கு கிளம்பி போக போறேன். எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் பெரியமா.
நினச்சேன்டா இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவேன்னு நினச்சேன். உங்கள் அம்மா கிட்ட நான் நேற்று சாயந்தரமே பேசிட்டேன், புரியுதா? உங்கள் அம்மாவே என்கிட்ட சொல்லி டியூஷனுக்கு தான் ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி நான் எல்லாம் உன்னை ஊருக்கு கொண்டு போய் விட மாட்டேன். நீ தனியாக போக முடியுமா? பேசாமல் கொண்டு போய் உள்ளே வைப்போ.
யாரும் என்னை கொண்டு போய் விட வேண்டாம், என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் வந்துட்டு இருக்காங்க பாருங்க.
மாலாக்கா, போன வாரம் தான் டூர் போனீங்க, அதுக்குள்ள அடுத்த டூரா? சரி வாங்க கொண்டு போய் விடுறேன்.
டேய் என்னடா இது, ரிக்ஷாக்காரருக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னியா? நீ எல்லாம் முடிவோட தான் இருக்கியா? இருடா உன்னை என்ன பண்றேன் பாரு.
நான் ஒன்னும் ரிக்ஷாலேயே ஊருக்கு போக போறது இல்ல. இந்த ரிக்ஷா அங்கிள் என்ன கொண்டு போய் பஸ் ஸ்டாப்ல விட்டுருவாரு. அங்கிள், அடுத்தது ஏழு மணிக்கு ஒரு பஸ் இருக்கு அங்கிள், கொஞ்சம் சீக்கிரமா போனீங்கன்னா பஸ் ஸ்டாப்ல என்ன இறக்கி விட்டுருங்க சரியா? உங்களுக்கு பணம் நான் ஊருக்கு போயிட்டு ஜிபே பண்றேன் அங்கிள். ரிக்ஷாவை எடுங்க அங்கிள், கிளம்பலாம். ஐயோ அம்மா, அங்க பாருங்க, அவன் ரிக்ஷாவே ஏறிட்டான். இப்ப நீங்க அவனை நிறுத்த போறீங்களா இல்லையா?
அட கடவுளே, இங்கே என்ன நடக்குது? என்ன அவன் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னா நீங்கள் உடனே வண்டி எடுத்துட்டு கிளம்பி வந்துடுவீங்களா? என்னண்ணா இது, பையனை கொண்டு போய் தனியாக பஸ் ஸ்டாப்பில் விடுறேன்னு சொல்கிறீங்க? டே சிண்டு, கீழே இறங்கிரு.
அக்கா எனக்கு என்னக்கா தெரியும், பையன் ஃபோன் பண்ணி சொன்னா சரி நீங்க தான் வர சொன்னீங்கன்னு சொல்லி நான் வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
நீங்கள் முதல்ல அவனை இறக்கி விடுங்கண்ணே. டே சிண்டு, சொன்னா கேளு, உன் நல்லதுக்கு தாண்டா டியூஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்கள் ஸ்கூல் பிரின்சிபல் ஃபோன் பண்ணி அடுத்த வருஷம் நீ நல்லா படிக்கலைன்னா ஸ்கூலில் வச்சுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்கடா. டெய்லி ஒரு மூணு மணி நேரம் தானே படிச்சிட்டீன்னா அடுத்த வருஷம் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கலாம்டா.
என்னது மூணு மணி நேரமா? பெரியமா, நான் விளையாடுறதே அந்த மூணு மணி நேரத்துலதான். கண்டிப்பா என்னால முடியாது பெரியமா.
சரி, டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் படி சரியா? நான் உன்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறேன்டா. ரெண்டு மணி நேரம் படிச்சின்னா போதும் சரியா? நீ இறங்கு முதல்ல. அண்ணா நீங்கள் கிளம்புங்கண்ணே.
ரெண்டு மணி நேரம் எல்லாம் கிடையாது பெரியமா, உங்களுக்காக டெய்லி நான் ஒரு அரை மணி நேரம் படிக்கிறேன். ஓகேன்னா சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, எங்கேயாவது கூட்டிட்டு போகணும்.
சரிடா, அரை மணி நேரம் படித்தா போதும் சரியா? நான் உன்னை அடுத்த வாரமே எங்கேயாவது ஊட்டி கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறேன். நீ முதல்ல இப்போ கீழே இறங்கு வா, சூட்கேஸ் எடுத்துகிட்டு இறங்கு.
ரிக்ஷா அங்கிள், இவங்க ஏதாவது பேச்சு மாறினாங்கன்னா நான் ஃபோன் பண்றேன் அங்கிள். நீங்க திரும்ப வந்து என்ன ரிக்ஷாலேயே ஊருக்கு கொண்டு போய் விட்டுருங்க. எங்க பாட்டி கிட்ட நிறைய பணம் இருக்கு, பணத்தை கொடுத்துட்றேன் நானு. இந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு நம்மளை பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொல்றது, வந்ததுக்கு அப்புறம் வேண்டான்னு சொல்றது. இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாது. பாருங்க பெரியமா, உங்களால அந்த ரிக்ஷா அங்கிள் என்ன பயங்கரமா திட்டிட்டு போறாரு.
என்ன மேம், ஒரு வழியாக பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சா? டியூஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நான் போர்டு எடுத்து வைக்கிறேன். இங்கே பக்கத்தில் நான் சேர் போட்டு உட்காந்துக்குவேன். நீங்கள் உங்களுடைய பேகு புக்ஸு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு த்ரீ ஹார்ஸ் டியூஷன் படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் விளையாடலாம். Okay Bunty, Chintu, come on, bag எடுத்துகிட்டு வாங்க.
பிரியா டீச்சர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மணி நேரம்லாம் வேண்டாம், பசங்க ரொம்ப நல்லா படிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் மட்டும் படிக்கட்டும்.
டே சிண்டு, வாடா போலாம்.
ஓகே, உன்னோட பேர் பண்டி, உன்னோட பேர் சிண்டு தானே? சொல்லுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
மேம், நான் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் போறேன் மேம். நான் வந்து செகண்ட் பாஸ் ஆகி தேர்ட் போறேன் மேம்.
Very good. ஒரு நோட் புக், பென்சில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போகக்கூடாது. ஓகே பண்டி, நீ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து சிக்ஸ்த்து போகிற அப்படின்னா உனக்கு டுவெல்த்து டேபிள் வரைக்கும் தெரிஞ்சிருக்கணும். சிண்டுக்கு எவ்வளோ டேபிள்ஸ் தெரியும்?
பிரியா டீச்சர், பண்டிக்கு ரெண்டாவது டேபிளே தெரியாது.
What, second table கூட தெரியாதா? சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு டுவெல்த்து டேபிள் வரைக்கும் தலைகீழாக சொல்லணும். சரி சிண்டு, உனக்காவது டேபிள்ஸ் தெரியுமா? உன்னை பார்த்தா நல்லா படிக்கிற பையன் மாதிரி தெரியுதே, உனக்கு கண்டிப்பாக டேபிள்ஸ் தெரிஞ்சிருக்கும், அப்படித்தானே?
டீச்சர், அவனுக்கு ஒன் டூ த்ரீ ஏ ஃபிஃப்டிக்கு மேலே தெரியாது டீச்சர். அவங்க பிரின்சிபல் என்கிட்ட கிளியராக ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, அடுத்த வருஷமும் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தானா நீங்கள் வேற ஸ்கூல் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
நீங்கள் கவலைப்படாதீங்க மேம், இன்னும் ஒரு மாதம் எங்கிட்ட டியூஷன் படிக்க போகிறாங்கல்ல, ஒரு மாதம் கழித்து ஸ்கூலுக்கு போகும்போது ரெண்டு பேரும் அவங்க கிளாஸில் ஃபர்ஸ்ட் ரேங்காக வருவாங்க.
எல்லா டேபிள்ஸும் தலைகீழாக படிச்சுட்டு தான் போவாங்க. என்ன பண்டி, ஓகே தானே?
ஒரு மாசத்துல எல்லா டேபிள்ஸும் சொல்லணுமா? ஐயோ என்னால முடியாது.
அதை பற்றி நீ இப்போவே கவலைப்பட வேண்டாம். நீ இப்போ ஒரு நோட் புக் எடுத்து செகண்ட் டேபிளை எழுது பார்க்கலாம். இன்னைக்கு நீ டூ டேபிள்ஸ் ஒப்பிச்சுட்டு தான் போற.
ஐயோ மேம், ரொம்ப வெயில் அடிக்குது மேம், ரொம்ப தாகமா இருக்கு. நான் வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டுமா மேம்?
டேய் சிண்டு, நீ தண்ணி கேட்பேன்னு தெரியும், அதனால தான் இந்தா வாட்டர் பாட்டில் பக்கத்துலேயே வச்சுக்கோ, எவ்வளோ வேணுமோ எடுத்து குடிடா. சரியா? இன்னும் வேணா ரெண்டு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து பக்கத்துலேயே வைக்கிறேன்.
என்ன சிண்டு, அடுத்தது பாட்டில் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு பாத்ரூம் வருதுன்னு சொல்ல போறியா சிண்டு?
டேய், ரெண்டு பேரும் பிரியா டீச்சரை ஏமாற்றவே முடியாது. இந்த ஏரியாலேயே வச்சு ஸ்ட்ரிக்டான டீச்சர் இவங்க தான், புரியுதா?
நீங்க போங்க மேம், நான் பாத்துக்கிறேன். இங்க பாருங்க, உங்க அம்மா இருந்தாங்களே நான் ரொம்ப சாஃப்டா பேசிட்டு இருந்தேன். இந்த ஏரியாலேயே வச்சு ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சர் நான் தான். என்கிட்ட படிக்காம நீங்க ஏமாத்தவே முடியாது. பேசாம படிச்சுட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது, புரியுதா? இன்னும் ஒரே வாரத்துல நீ டேபிள்ஸ் கம்ப்ளீட் பண்ற.
என்ன மேம் சொல்றீங்க? ஒரே வாரத்துல எல்லா டேபிள்ஸும் எப்படி மேம் முடிக்க முடியும்? யாராலையுமே முடிக்க முடியாது மேம். நான் வேணா ஒரு வாரத்துக்கு ஒரு டேபிள்ஸ் படிக்கிறேன்.
அப்படின்னா ஒன்று பண்ணலாம், நான் சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது நீ பேசாம என் கூடயே வீட்டுக்கு வந்து படி, சரியா? என்ன சிண்டு, உனக்கு I E one two three A B C D எதுவுமே தெரியாதாமே? உயிர்மெய் எழுத்துக்கள் ஃபுல்லாக நீ எழுதி காமிச்சிட்டு தான் இன்னைக்கு போற, ஓகேவா?
பண்டி அண்ணா, இவங்க ஏதோ வாயில நுழையாத பேர் ஏதோ சொல்றாங்களே, அப்படின்னா என்னன்னா?
என்ன யாரோ சத்தமா இருக்கு? ஐயோ, என்னது இது? பண்டிக்கும் சிண்டுக்கும் அவங்க அம்மா டியூஷன் மிஸ் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க போல இருக்கு. பாவம் ரெண்டு பேர் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா இனிமேல் விளையாட வர மாட்டாங்களா? My God, summer ஹாலிடேஸ்ல கூட இவங்க ரெண்டு பேத்துக்கு டியூஷன் எடுத்துட்டு இருக்காங்க போல இருக்கு. பண்டி, சிண்டு, என்ன பண்றீங்க?
பண்டி அண்ணா, ரோஸ் அக்காவும் நான்சி அக்காவும் நம்மளை பார்த்து நல்லா சிரிச்சிட்டு இருக்காங்கண்ணா.
என்ன இந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. டியூஷன் முடியிற வரைக்கும் என்ன தவிர யார்கிட்டயும் நீங்க பேசக்கூடாது. நோட் எடுத்து எழுதுங்க.
Two one are two, two two are four, two three are six, two four are eight, two five are ten.
அடப்பாவமே, ஒரு வருஷமா படிக்க சொன்னதுக்கு படிக்கல, இப்ப டியூஷன் மிஸ் கேட்டோன்னே கடகடன்னு பயங்கரமா சொல்லிட்டு இருக்கானே.
ஐயோ அம்மா, எறும்பு கடிக்குது. சட்டைக்குள்ள எறும்பு போயிருச்சு மேம், எறும்பு கடிக்குது மேம். சிண்டு பக்கத்துல ஃபுல்லா கீழே எறும்பா இருக்கு மேம்.
ஓ அப்படியா, சரி ரெண்டு பேரும் ஒன்று பண்ணுங்க. ரெண்டு பேரும் அந்த பின்னாடி ஒரு கட்டில் இருக்கு பாருங்க, அது மேலே ஏறி உட்காந்து படிங்க.
மேம் மேம் ரொம்ப பசியா இருக்கு மேம், வயிறு வலிக்குது. நான் போய் ரெண்டே ரெண்டு தோசை மட்டும் சாப்பிட்டு வந்துடட்டுமா?
சிண்டு, நான் உங்ககிட்ட ஆரம்பத்திலே கிளியரா சொல்லிட்டேன், நீ எல்லாத்தையும் சொல்லாம இந்த இடத்த விட்டு நகர முடியாது.
பண்டி அண்ணா, மேம் போன் அடிக்குது மேம், கண்டுக்காம இருக்காங்க. மேம் உங்க போன் ரொம்ப நேரமா ரிங் ஆயிட்டு இருக்கு மேம், ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது மேம், எடுத்து பேசுங்க மேம்.
ஹலோ, நான் பிரியா டீச்சர் தான் பேசுறேன். அப்படியா? எப்போ? என்கிட்ட சொல்லவே இல்லையே. நான் சாயந்தரம் மூணு மணிக்கு பேசினப்ப கூட இதை பற்றி யாருமே சொல்லவே இல்லையே. ஓகே, நான் வரேன், இருங்க.
என்னாச்சு மேம், வந்து பத்து நிமிஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே கிளம்புறேன்னு சொல்கிறீங்க?
இல்லை மேம், எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் வந்துருச்சு, நான் நாளைக்கு வந்து த்ரீ ஓ கிளாக்கே வந்துடுறேன். நீங்கள் பசங்களை ரெடி பண்ணி வைங்க. நாளையிலிருந்து கண்டிப்பாக நம்ம டியூஷன் பயங்கர ஸ்ட்ரிக்டாக பண்ணிக்கலாம். ஒரு மாசத்துல உங்கள் பசங்க எப்படி மாறுறாங்கன்னு மட்டும் பாருங்க.
உங்களை பற்றி இந்த ஏரியாவில் கேள்விப்பட்டதுனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் வர சொன்னேன். நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப thanks. எப்படியாவது ஒரு மாசத்துல பசங்களை நல்லபடியாக படிக்க வச்சிட்டிங்கன்னா போதும்.
ஓகே மேம், நாளைக்கு பார்க்கலாம். பசங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
என்னடா பண்டி சிண்டு ரெண்டு பேத்துக்கு டியூஷன் மிஸ் ரொம்ப பிடிச்சிருக்காங்க போல இருக்கே, நல்லா சொல்லி கொடுக்குறாங்களா?
பெரியமா, என்கிட்ட நீங்க அரை மணி நேரம் ப்ராமிஸ் பண்ணதுனாலதான் நான் இருக்கேன். அஞ்சு நிமிஷம் அதிகமாச்சுன்னா கூட நான் கிளம்பிடுவேன். அம்மா, இந்த மேம் கிட்ட டேபிள்ஸ் ஒப்பிச்சு ஒப்பிச்சு எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா இல்லையா?
உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த கட்டிலெல்லாம் எடுத்து ஓரமாக போடுங்க, புக்ஸ் எல்லாம் கொண்டு போய் உள்ளே வைங்க, நான் எடுத்துகிட்டு வர்றேன்.
டே சிண்டு, இது என்னமோ சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியலடா. பேசாம நீ சொன்ன மாதிரி பாட்டிக்கு ஃபோன் பண்ணி வந்து நம்மளை கூட்டிட்டு போக சொல்லிட வேண்டியதாண்டா.
என்னடா பாட்டி அது இதுன்னு ஏதோ ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கு. உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்றதுக்கு செஞ்சு வச்சிருக்கேன், உட்காந்து பேசாமல் சாப்பிட்டு படுத்து தூங்குங்க.
பெரியமா, நான் நூடுல்ஸ் கேட்டனே. ஹை, நூடுல்ஸே இருக்கா பெரியமா? அம்மா என்னம்மா இது, எனக்கு தோசை வேணும்னு கேட்டனே, தோசை தாம்மா எனக்கு வேணும்.
ஹை, பண்டியோட அம்மா ஏதோ விதவிதமா செஞ்சிருக்காங்க. ஆண்டி, நானும் பேசாம உங்களோட வந்து சாப்பிட்டுமா ஆண்டி?
வாமா நான்சி, பேசாம அப்படியே நீயும் இவங்களோட சேர்ந்து டியூஷனும் சேர்ந்துக்கிறியா? நல்லா சொல்லித்தராங்கம்மா.
Hi Bunty, Chintu, Nancy, tuition முடிஞ்சிருச்சா? கைஸ், நானும் உங்க கூட வந்து டின்னர் சாப்பிடலாமா?
வா வா, எங்க அம்மா எங்க வீட்டுக்கு வர்றவங்க எல்லாத்தையும் டியூஷன்ல சேர்த்து விட்டுட்டு இருக்காங்க. வா வந்து உட்காரு வா.
நான்சி, ரோஸ், நீங்களும் பேசாம இந்த டியூஷன் மிஸ் கிட்ட சேர்ந்துக்கோங்கம்மா, நல்லா சொல்லித்தராங்க.
அம்மா, இப்ப நீங்க டியூஷன் பத்தி பேசுறதை விட போறீங்களா இல்லையா? எனக்கு இன்னும் ரெண்டு பூரி சேர்த்து வைங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. பெரியமா, எனக்கு ஃபர்ஸ்ட் நூடுல்ஸ் வைங்க பெரியமா. எதுக்கு பெரியமா எனக்கு பூரி வச்சீங்க?
ஓ my God aunty, எனக்கு எதுக்கு ஆண்டி டூ பூரிஸ் வச்சீங்க? எனக்கு ஒன் பூரி போதும் ஆண்டி.
ஒரு பூரி சாப்பிட்டு இருந்தீன்னா எப்ப நீ சிண்டு மாதிரி ஆகிறது? நல்லா சாப்பிடு நீ முதல்ல.
ஆண்டி, எல்லாமே பயங்கர டேஸ்டா இருக்கு ஆண்டி, சூப்பரா இருக்கு.
பெரியமா, இப்ப நீங்க எனக்கு நூடுல்ஸ் வைக்க போறீங்களா இல்லையா பெரியமா?
நீ முதல்ல அந்த பூரியை முடிடா, அதுக்கப்புறமா நூடுல்ஸ் வைக்கிறேன்.
இங்க பாருங்க, நான் ரெண்டு பூரியுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அந்த நூடுல்ஸ் எடுத்து வைங்க, எனக்கு நூடுல்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
வைக்கிறேன்டா வைக்கிறேன்டா இருடா. டே பண்டி, நீயும் சாப்பிடு, அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு தோசையும் போட்டுக்கணும் சரியா?
ஐயோ ஆண்டி, என்ன ஆண்டி இது? ஒரு வாரத்துக்கு சமைக்கிறது இப்படி ஒரே நேரத்துக்கு சமைச்சு வச்சிருக்கீங்க? பூரி, நூடுல்ஸ், தோசை.
இந்த வயசுல நல்லா சாப்பிட்டீங்கன்னா தான் நல்லா மெமரி பவர் எல்லாம் இருக்கும் சரியா? ஆளுக்கு ஒரே ஒரு தோசை போட்டுக்கோங்க, சாம்பார் சட்னி எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா சாப்பிட்டீங்கன்னா தான் நைட்டு நல்லா தூக்கம் வரும்.
பெரியமா, அதை விடுங்க. என்ன அடுத்த வாரம் ஊட்டி கொடைக்கானல் எங்கேயோ கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நம்ம வந்து டூர் போக போறோமா இல்லையா பெரியமா? ஏமாத்துனீங்கன்னா நான் கண்டிப்பா கிளம்பி போயிருவேன்.
எஸ் ஆண்டி, எல்லா சம்மர் வெக்கேஷனுக்கும் நம்ம நிறைய ஃபேமிலி சேர்ந்து போவோம்ல, அந்த மாதிரி இந்த டைமும் பிளான் பண்ணுங்க ஆண்டி.
ட்ரிப்பு தானம்மா, போயிட்டா போச்சு. டியூஷனுக்கும் ட்ரிப்புக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அடுத்த வாரமே நம்ம ட்ரிப்பு கிளம்பலாம்.
ஆண்டி, நானு பண்டி எல்லாம் சேர்ந்து நிறைய பிளேசஸ் முடிவு பண்ணி வச்சிருக்கோம் ஆண்டி. அந்த பிளேசஸ்க்கெல்லாம் போலாம் ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி.
பெரியமா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கிறேன். நீங்க சீக்கிரமா வாங்க சரியா? பண்டி அண்ணா நீங்களும் வாங்கண்ணா.
இந்த சிண்டுவை வேற அடுத்த வருஷம் நல்லா படிக்கலைன்னா ஸ்கூல்ல வச்சுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இவன் வேற டியூஷனே படிக்க மாட்டேங்கிறானே, இவனை எப்படி படிக்க வைக்க போறேன்னே தெரியல. அவங்க அம்மா வேற டெய்லி ஃபோன் பண்ணி என்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கா.
பெரியமா பெரியமா திரும்பி பாருங்க பெரியமா, நம்ம எங்க ட்ரிப்பு போறோம் நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
நீ முதல்ல படுத்து தூங்குடா, காலையில பேசிக்கலாம்.
பயங்கரமா வேர்க்கிற மாதிரி இருக்கு. வீட்டுக்கு ஒரு ஏசி கூட மாட்ட மாட்டேங்கிறாங்க. இந்த பண்டி அண்ணா நல்லா போத்தி படுத்து தூங்கிட்டு இருக்காரு. பண்டி அண்ணா இந்தாங்க, நீங்களே இந்த பெட்ஷீட்டை வச்சுக்கோங்க, எனக்கு போத்தி விடாதீங்க, ரொம்ப வேர்க்குது. என்னது இது, பண்டி அண்ணாவும் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. பேசாம கொஞ்ச நேரம் வெளியில போய் படுக்கலாமா? ரொம்ப தண்ணி தாகமா இருக்கே. எப்பவுமே பெரியம்மா தலைக்கிட்ட வாட்டர் பாட்டில் வைப்பாங்க, தண்ணியையும் காணோம். ஐயோ போச்சு. பெரியமா பெரியமா எந்திரிங்க பெரியமா. என்ன எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. பண்டி அண்ணா பண்டி அண்ணா பண்டி அண்ணாவும் எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. சரி நம்மளே போய் தண்ணி குடிக்கலாம். ஐயோ இருட்டா வேற இருக்கே, ரொம்ப பயமா இருக்கு. பெரியமா பெரியமா எந்திரிங்க பெரியமா. என்னது இது, குடத்துல சுத்தமா தண்ணியே இல்ல. இப்ப என்ன பண்றது, ரொம்ப தாகமா இருக்கே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேத்து வீடியோல பண்டி, சிண்டு, நான்சி, ரோஸ் எல்லாம் என்னென்ன கூல்ட்ரிங்க்ஸ் எவ்வளோ செகண்ட்ஸ்ல குடிச்சிருந்தாங்கன்னு கேட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. கடைசியா போட்ட எல்லா கிவ்அவேலையும் கண்டினியூஸா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிற லக்ஷ்மி பிரியா ஃபோர் ரோட் சேலம் இவங்கள தான் நேத்து கிவ்அவே வின்னரா செலக்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி மே ஃபர்ஸ்ட்ல இருந்து டெய்லி த்ரீ வின்னர் செலக்ட் பண்ண போறோம். கிவ்அவே கிஃப்டா மெக்கானிக்கல் பென்சில் பாக்ஸ் இல்லாட்டி சில பேர் ஃபேமிலி பார்பி செட் வேணும்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்க ரெண்டுல எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், சிண்டு அவனோட சூட்கேஸ்ல எத்தனை ஷர்ட் எத்தனை பேண்ட் வச்சிருந்தான்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க.